மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
டேய், உங்களை அடிச்சு தூக்கி போடுங்கடா.
நில்லுங்க சார், முதல்ல நீங்க உள்ள போங்க.
ஏன் நீ அடி வாங்க போறியா?
இல்ல சார்.
எனக்கு புரிஞ்சு போச்சு. நீ நூத்தி எட்டு தடவை இவங்களை சுத்தி வந்து தோப்புக்காரன் போட போற, கரெக்டா?
அதுவும் இல்ல சார், முதல்ல நீங்க உள்ள போங்க, அது தானா புரியும்.
போச்சுடா, நான் ஓடி வந்துடுறேன். அவன் அடி வாங்கி சாகட்டு, வா.
நமக்குள்ள பிரச்சனை வேணாம், அவங்க சார்பா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இப்ப போயிட்டு வாங்க.
என்னடா பொடியா நக்கலா, மரியாதையா ஓடிடு.
நான் இருக்கிற வரைக்கும் ஒருத்தரோட விரல் கூட அவங்க மேல பட விட மாட்டேன்.
அதையும் பார்க்கலாம். டேய், இவனை தூக்கி போட்டு அவங்கள அடிச்சு இழுத்துக்கிட்டு வரலாம், வாங்கடா.
டேய், இங்க எப்படா வந்தோம்? ஒரே மர்மமா இருக்கடா.
வாங்கடா, எந்திரா, வாங்கடா. டேய் வா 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 வா.
டேய் வாடா வாடா வாடா.
நட்டு, வெளியே கேட்கிற சத்தத்தை பார்த்தா இந்நேரம் மூசா பல பீஸா கிடப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமா,
என்ன சத்தத்தையே காணோம்? என்ன மூசா முழுசா இருக்கான்?
அதானே.
டேய், எங்கடா தடி இங்கெல்லாம் காணோம்?
வாயால சொல்லி பார்த்தேன், அவனுங்க கேக்கல. அதான் நாலு தட்டு தட்டி அவங்கள அமிச்சிட்டேன்.
என்ன கதை விடுறியா?
இல்ல சார், உண்மையாலே நான் கராத்தேல பிளாக் பெல்ட்.
ஐயோ, ஏண்டா இதுக்கு முன்னால எத்தனையோ தடவை நாங்க உன்னை அடிச்சிருக்கோமே, அப்பெல்லாம் ஏன்டா அந்த வித்தையை காட்டல? டேய், தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா அந்த வித்தையெல்லாம் இனிமேல் என்கிட்ட காட்டாதடா.
காட்ட மாட்டேன்.
சரி,
ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் என்னோட முதலாளிங்க.
பாத்தியா, பாக்குறதுக்கு சின்ன பையனா இருந்தா கூட நல்ல பையன். இவன் நல்லவன் மட்டும் தான் நினைச்சேன், இப்பதான் தெரியுது இவன் வல்லவனும் கூட.
அதுக்காக ஓவரா உரிமை எடுத்துக்காத, உள்ள போய் வேலை பாரு.
Yes boss.
அடிச்சான்டா.
ஏன்டா சின்ன பையனை போய் இப்படி மிரட்டுற?
சும்மாரா, எப்பயுமே வேலைக்காரங்களை வேலைக்காரங்க மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். இல்ல அவன் முதலாளி ஆயிடுவான், நம்ம வேலைக்காரன் ஆயிடுவோம்.
நீ சொல்றதான் கரெக்ட், வா போலாம்.
என்னடா ட்ரெஸ்ஸே போடல?
இன்னும் குளிக்கவே இல்லடா. மூசா சுடு தண்ணி போடு.
Yes sir.
போட்டு இவன் மூஞ்சில கொண்டாந்து ஊத்து.
நான் என்னன்னு சொல்லுவேன், அதை எப்படி சொல்லுவேன்?
நான் வானான்னு சொன்னேனே, நீதானே கேட்கல.
சும்மா இருங்க. ஐயோ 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 ஐயோ, ஒரு ரூபாயா ரெண்டு ரூபாயா, நாலு பொட்டி பணம். அதை வச்சு என்னெல்லாம் வாங்கணும், எப்படிலாம் இருக்கணும்னு கனவு கண்டேன். என் கனவெல்லாம் கலைஞ்சு போச்சே.
விடு கணக்கு, அது தப்பான வழியில வந்த பணம் தப்பான வழியிலே போயிடுச்சு. சனியை விட்டதுன்னு நிம்மதியா தலை முழுகிடு.
என்னது தலை முழுகிறதா?
ம்
ஏன் சொல்ல மாட்டீங்க? உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இது வரைக்கும் நான் என்ன சொகத்தையா கண்டேன்? இது வரைக்கும் ஒரு குண்டுமணி நகையாவது வாங்கி கொடுத்துருப்பியாயா? ஆமா, வாங்கிட்டு வர சம்பளத்தை வச்சு குடும்பத்தையே நடத்த முடியல, இதுல எங்க இருந்து நகை வாங்குறது? ஐயோ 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 ஐயோ, அந்த பணத்தை வச்சு வைரமா வாங்கி இழைச்சிக்கணும்னு நினைச்சேனே, எல்லாம் போச்சே.
இப்ப என்ன வைர நகை தானே, தீபாவளிக்குள்ள வாங்கி தந்துடுறேன்.
கிழிச்சிங்க. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்துகிட்டு உங்க வீட்லயே ஒருத்தன் திருடிட்டு போயிருக்கான், அதை யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு துப்பு இல்ல, பேசுறாராம் பேச்சு.
கரெக்டா சொன்னேன். எனக்கு மட்டும் துப்பு கிடைச்சா அவனை அரெஸ்ட் பண்ணி முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தட்டிடுவேன். என்ன பண்றது, எனக்கு தான் துப்பு இல்லையே, எனக்கு தான் துப்பு கிடைக்கலையே.
அப்பா, அந்த திருடனை நீங்க பிடிச்சாலும் அவன் கிட்ட இருந்து பணத்தை வாங்கும்போது உங்க டிபார்ட்மெண்ட்ல உங்களுக்கு ஏது இவ்வளவு பணம்னு கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? அதனால என்ன, அந்த திருடனை பிடிக்க முடியலனாலும் ஒரு விதத்துல நல்லதுதான்.
ஆமாண்டா, நான் கூட அதை யோசிக்கவே இல்லையே.
டேய், ஐடியா குடுக்குறியா? ஐடியா வர வர நீ ரொம்ப பேசுற. ஆமா, பெரியவங்க பேசுற இடத்துல இங்க என்னடா உனக்கு வேலை?
ரொம்ப தேங்க்ஸ்மா, இதுலயாவது என்ன பெரியவங்கன்னு ஒத்துக்கிட்டியே.
எனக்கு வர்ற கோபத்துக்கு சின்னத்தனமா பேசாதீங்க. எழுந்து போடா உள்ள போடா. ஏய், உனக்கு தனியா சொல்லணுமா? போடி. ஐடியா குடுக்குறாங்களாம்.
கனக, உன் கோவத்தை ஏன் பிள்ளைங்க கிட்ட காட்டுற?
என்ன பண்றது, உங்ககிட்ட காமிச்ச ஒரு பிரயோஜனமும் இல்லையே.
பணம் பணம் பணம், இதை தவிர்த்து உனக்கு வேற எதுவுமே தெரியாதா?
ஐயோ, பணத்தோட அருமை உங்களுக்கு எங்க தெரிய போகுது? ஆமா, உங்களுக்கு என்ன, ஒரு டப்பால தயிர் சாதமும் ஊறுகாய் வச்சு கொடுத்தேன்னா ஓட்டர் சைக்கிள் எடுத்துட்டு உங்க ஸ்டேஷனுக்கு போய் உங்க மேலதிகாரிங்களுக்கு கும்பிடு போட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்தி. ஆனா எனக்கு இப்படி இருக்கிறதுல திருப்தி இல்ல.
என்னை என்ன பண்ண சொல்ற? உனக்கு கூட தான் நான் வீட்டில் கும்பிடு போடுறேன்.
ஷட் அப். இது பாருங்க, நாலு பேர் நம்மள மதிக்கணும்னா நம்ம கையிலயும் நாலு காசு இருக்கணும். நேர்மையா வாழணும்னு நினைக்கிற லட்சியவாதியை விட லட்சாதிபதிக்கு தான் மரியாதை அதிகம்.
ஓ,
கொள்கையோட இருக்கிறவனை விட கோடீஸ்வரனுக்கு தான் மதிப்பு அதிகம். இது பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு அந்த நாலு லட்சம் ரூபாய் பணம் வந்தாகணும்.
ஒருவேளை அந்த திருடனை பிடிக்க முடியாம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவ?
பிடிக்க முடியலனாவா? பிடிக்க முடியலன்னா எங்கேயாவது போய் அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையடிச்சு கொண்டு வாங்க.
ஆ, அட பாவி, நீ கனக வல்லியா இல்ல கனக வில்லியா?
வள்ளியோ வில்லியோ, இன்னும் ரெண்டு நாள்ல பணம் வரல என்னோட சுயரூபத்தை காட்ட வேண்டியிருக்கும். ஜாக்கிரதை.
கௌதம், அம்மா அடிச்சிட்டாங்களேங்கிறதுக்காக வருத்தப்படுறியா?
இல்ல, நாலு லட்ச ரூபாய் போச்சேன்ற கவலையில எங்க அம்மா என்ன அடிச்சிட்டாங்க. அதுக்கு எந்த வருத்தமும் இல்ல.
மூசா, எங்க அம்மா புலம்புறத பார்த்தா பாவமா இருக்கு. நீ மனசு வச்சா அந்த பணத்தை திரும்ப இங்க எடுத்துட்டு வரலாம்.
அது என்னால முடியாது.
ஏன்
ஏன்னா அந்த திருடங்க பணத்தை திருட வரும்போது நான் பாத்துக்கிட்டு இருந்தேன். பணத்தை கல்லா மாத்தி அவங்கள ஏமாத்திட்டேன்.
ஏன் இப்படி செஞ்ச மூசா?
நீ எங்களுக்கு உதவியா இருப்பேன்னு தானே சொன்ன, ஏன் அப்படி செஞ்ச?
எல்லாம் உங்க குடும்ப நன்மைக்காக தான் கௌதம். ஆட்டோவுல பயணி தவற விட்ட பணப்பைய காவல் நிலையத்துல ஒப்படைச்சதுக்காக ஆட்டோ டிரைவரோட நேர்மையை பாராட்டி கமிஷனர் பரிசு கொடுத்தாருன்னு நம்ம பேப்பர்ல படிக்கிறோம். ஆச்சரியமா இருக்குல்ல? ஏன்னா நேர்மையா வாழணுங்கிறது மனுஷனோட கடமை. கடமையை செய்ய எதுக்காக பாராட்டும் பரிசும்? ஏன்னா பெரும்பாலான மனிதர்கள் நேர்மையாவே இல்ல. அதனால நேர்மையான மனிதர்களை நம்ம பார்த்தா பாராட்டும் பரிசும் தரோம். அவரை போல மத்தவங்களும் இருக்கணுங்கிறதுக்காக தான் பேப்பர்ல நியூஸ் போடுறோம். இதன் மூலமா நம்ம சமுதாயத்துல நேர்மை குறைஞ்சு போச்சுங்கிறத நாம மறைமுகமா ஒத்துக்கிறோம். செடிக்கு அழகு அதுல பூக்குற பூ, வானத்துக்கு அழகு அதுல உலா வர நிலா. அந்த மாதிரி மனுஷனுக்கு அழகு நேர்மையில தான் இருக்கு. நல்லத நினைச்சு நல்லது செஞ்சா நல்லதே தான் நடக்கும்.
எனக்கு புரிஞ்சுது மூசா, நான் எப்பவும் நேர்மையா இருப்பேன்.
நான் கூட நேர்மையா இருப்பேன்.
நீங்க மட்டும் அப்படி வாழ்ந்தா போதாது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்க அப்பா நேர்மையில இருந்து தவறி நடக்காத மாதிரி நீங்க பாத்துக்கணும். லஞ்சம் வாங்குறவங்கள கடவுள் கூட மன்னிக்க மாட்டாரு. லஞ்சங்கிறது மனித சமுதாயத்தை ஆட்டி படைக்கிற மிகப்பெரிய வியாதி. அத வளர விட்டா மனித சமுதாயமே அழிஞ்சிரும். அதனால உங்க அப்பா லஞ்சம் வாங்காம நேர்மையா இருந்தா அவர் உயர நான் உதவி செய்வேன். அவர் அப்படி தப்பான வழிக்கு போனா அவருக்கு நான் உதவி செய்ய மாட்டேன்.
அப்படி சொல்லாத மூசா, எங்க அப்பா ரொம்ப நல்லவர், அவர் தப்பான வழியில போக மாட்டாரு. எங்க அம்மா மனசுலதான் பேராசன்ற சாத்தான் இருந்து அவங்கள ஆட்டி படைக்குது.
கவலைப்படாதீங்க, காலம் வரும்போது தன்னோட தவற அவங்களே உணர்ந்து திருந்துவாங்க.
குருவே, ரொம்ப நேரமா குறுக்கால நடுக்கால நடக்கிறீங்களே, எந்த கோட்டையை புடிக்கலாம்னு யோசனை பண்றீங்க?
அவர் கோட்டையை பிடிக்க யோசனை பண்ணலடா, கோட்டை விடாம இருக்கிறதுக்கு யோசனை பண்றாரு.
டே, அதெல்லாம் இல்லடா, முன்னெல்லாம் தேடி போய் அடி வாங்குவாரு, இப்ப தேடி வந்து அடிக்கிறாங்களேன்னு அதை பத்தி யோசனை பண்றாரு.
எல்லாரும் தப்பு தப்பா சொல்றீங்க, நான் சொல்றதுதான் கரெக்ட். இந்த தடவை மூசாவை கடத்துறதை விட தங்கம், வைரம், வைடூரியம், கஞ்சா, அவின் இந்த மாதிரி எல்லாத்தையும் கடத்தி சம்பாதிச்சு பெரிய ஆளாகலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்காரு.
நிறுத்துங்கடா. நான் ஒருத்தன் இங்க யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு ஆளாளுக்கு யோசனை பண்ணி ஏதோ பேசிக்கிட்டு இருக்கீங்களே. தண்டச்சோறுகளா, உங்களை நான் வேலைக்கு வச்சிருக்கேன் பாரு, அதுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
எங்களை திட்டாதீங்க குருவே, அடிப்பட்டாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு வர்றவன் போறவங்கிட்டலாம் அடி வாங்குறீங்க, எங்களையும் அடிபட வைக்கிறீங்க. இதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கோம்னா அதுக்கு என்ன காரணம்? விசுவாசம்.
அன்னைக்கு ஒரு நாள் நீங்க அடிபட்டு கிடந்த போது உங்களுக்கு மஞ்சள் பத்து போட்டோமே, அது ஞாபகம் இல்ல?
இல்ல.
ஒரு நாள் ஏழாகுணமா மந்திரம் சொல்லி கழுத்து சுளுக்கு வந்தப்ப சுழுகட்டு விட்டன, அது ஞாபகம் இல்ல?
இல்ல.
எனக்கு கல்யாணம்னு ஊருக்கு புறப்பட்டு வான்னு தந்தி வந்ததே, அதுக்கு கூட போகாம உன் கூட இருந்தனே, அது ஞாபகம் இல்ல?
இல்ல.
குருவே, நீங்க எங்க விசுவாசத்தை மதிக்கல, அதனால நாங்க போறதா முடிவெடுத்துட்டோம்.
டேய், இது விசுவாசம் இல்லடா, டைரக்டர் விசுவோட வாசம். அவருடைய படத்தை டிவியில பார்த்துட்டு அவரை மாதிரியே பேசி குழப்ப பாக்குறியா? பிச்சு புடுவேன் பிச்சு. நான் சொல்றதை அப்படியே செய்யறவன் எனக்கு தேவையில்லை. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுயமா சிந்திச்சு செயல்படுறவன் தான் எனக்கு தேவை. அவனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தான் நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அவமானம். நாலு கில்லாடிங்க இங்க இருக்கும் போது அஞ்சாவதா ஒற்றனா அனுமதிக்க முடியாது.
டேய், நீங்க நாலு கில்லாடிங்க இல்லடா, நாலு குட்டி சவருங்க. உங்ககிட்ட என்னடா பேச்சு? காளி நீலி சுலி, எனக்கு ஒரு நல்ல வேலைக்காரனை கொடு, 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 எனக்கு ஒரு நல்ல வேலைக்காரனை கொடு.
குடு, எனக்கு ஒரு நல்ல வேலைக்காரனை குடு.
வணக்கம் குருவே, என் பேர் கிங்காங். என்ன மாதிரி குள்ளர்களுக்கெல்லாம் வேலை கொடுத்து நீங்க குள்ளர் சங்க தலைவரா இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். உங்ககிட்ட வேலை கேட்டு வந்திருக்கேன்.
நீ என்கிட்ட வேலை செய்யறது அவ்வளவு சுலபம் இல்ல. அது மட்டும் இல்ல, நீ நினைக்கிற மாதிரி இடம் இது இல்ல.
நான் கூட நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண மனுஷன் இல்ல.
மனுஷன் இல்லைன்னா நீ என்ன பூதமா?
அப்படியே வச்சுக்கலாம்.
கிண்டல் பண்ணாத. வந்ததுக்கு ஒரு கப் காபி சாப்பிட்டு போ.
எனக்கே காஃபியா? நான் வேணா உங்களுக்கு தரேன். கைய பார்க்காத, மேலே பாரு. என்ன இப்படி பாக்குறீங்க குருஜி? அத புடிச்சு குடிங்க.
காளி, ரொம்ப நன்றி. ஒரு நல்ல ஆளை எனக்கு அனுப்பி வச்சுட்டேன். இனிமே எனக்கு நல்ல காலம் தான்.
டேய் மாயா, இனிமே தாண்டா உனக்கு கெட்ட காலம்.
காஃபி எப்படி இருந்தது குருஜி?
குருவே, நீங்க வாய போலதான் நாங்க பால் ஊத்தலான்னு இருந்தோம். ஆனா காஃபி குடுக்கறதுக்கே ஒருத்தன் வந்துட்டான். பார்த்து ஜாக்கிரதையா இருங்க.
வாய மூடு.
இவ்வளவு நேரம் வாயை திறந்துட்டு இருந்தது நீங்க தான் குருவே.
ஷூ கிங்காங், ரொம்ப சந்தோஷம். உன் வித்தையை நான் ரொம்ப பாராட்டுறேன்.
உங்க வித்தைக்கு முன்னாடி இதெல்லாம் தூசு.
ஆஹா, எவ்வளவு அடக்கம். எனக்கு அடக்கமா இருந்தா ரொம்ப பிடிக்கும்.
குருவே, எனக்கு என்னவோ இவ அடக்கமானவனா தெரியல, உங்களை அடக்கம் பண்ண வந்தவன் போல தோணுது.
டேய், ரொம்ப பேசாத, டிஸ்மிஸ் பண்ணிடுவேன். கிங்காங், இப்பல இருந்து you are appointed.
ரொம்ப நன்றிங்க குருவே. இந்த நிமிஷத்துல இருந்து நான் தான் உங்களுக்கு பாதுகாப்பு.
ஆ,
உங்களை யாராவது தாக்கிறதுக்கு வந்தா அந்த தாக்குதல இருந்து பாதுகாக்கிறது என் பொறுப்பு.
குருவே, இவனை நம்பாதீங்க.
சந்தேகம் இருந்தா டெஸ்ட் பண்ணி பாருங்க.
எப்படி டெஸ்ட் பண்றது?
நானே சொல்றேன். இந்த நாலு பேரையும் ஆயுதங்களை வச்சு உங்களை தாக்க சொல்லுங்க. உங்க மேல ஒரு துரும்பு கூட படாம நான் பாத்துக்கிறேன்.
ம், துரும்பு படாம பாத்துக்குவ, இரும்பு படாம பாத்துக்குவியா?
நிச்சயம் பாத்துக்கிறேன்.
இதாண்டா நல்ல சான்ஸ். இந்த சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு அவன் கையை காலை பட்டுன்னு முறிச்சு போடுவோம். குருவே, நாங்க இவனை டெஸ்ட் பண்ணணும்னு விரும்புறோம். அதனால அனுமதி கொடுங்க.
ஆமா
ஆமா ஆமா ஆமா ஆமா ஆமா.
டேய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம். கிங்காங் வெந்த சோறு தான். ச்சே, he is eligible person. No more test. நீங்க எல்லாரும் உங்க வேலையை பாருங்க. போங்க, போ போ.
வாங்கடா போலாம்.
கொஞ்சம் ஏமாந்தா கைய காலை உடைக்கிறதுக்கு இவங்க ஏற்பாடு பண்ணிடுவானுங்க பரதேசி பயலுங்க.
என்ன
நானும் புரண்டு புரண்டு படுத்து பார்க்கறேன், ஒரு ஐடியாவும் வர மாட்டேங்குது.
உர்ரா, இனிமே பிட்டு பிட்டா கொள்ளையடிக்கிறத விட்டுட்டு லம்பா ஒரே அடியா கொள்ளையடிச்சு வாழ்க்கையில செட்டில் ஆயிடணும்.
அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
என்ன?
பேங்க்ல போய் தான் கொள்ளையடிக்கணும்.
ஆ
ஆனா இப்ப பேங்க் செக்யூரிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, பேங்க்குள்ளேயும் நுழைய முடியாது.
ஆ ஓ,
ஏண்டா மூசா, மூணு நேரம் மூக்கு பிடிக்க தின்னுட்டு உட்காந்துருக்கேல்ல, ஏதாவது யோசிச்சு சொல்ல வேண்டியதானே?
நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
ஒன்னும் எடுக்க மாட்டோம் சொல்லு.
நேர் வழியில உழைச்சு சம்பாதிக்கிற காசு பத்து ரூபாயா இருந்தாலும் மனசுக்கு நிம்மதியா இருக்கும். குறுக்கு வழியில சம்பாதிச்ச காசு பத்து லட்சமாவே இருந்தாலும் நிம்மதியாவே இருக்க முடியாது.
ஏண்டா டேய், உன்கிட்ட யோசனை கேட்டா ஏதோ பெருசா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கிற.
டே, நான் கூட தான் சென்னைக்கு உழைச்சு பொழைக்கலாம் வந்தேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது உழைச்சு பொழைக்க முடியாதுன்னு என் நண்பன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ,
அப்படியெல்லாம் எதுவுமே இல்ல. நீங்க சரின்னு சொல்லுங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் இப்பவே வேலை வாங்கி தரேன்.
என்ன வேலை?
எனக்கு தெரிஞ்ச ஹோட்டல்ல சர்வர் வேலை, நல்ல சம்பளம், டிப்ஸ் வேற கிடைக்கும். மூணு வேளையும் நல்லா சாப்பாடு போடுவாங்க. உழைக்க தயாரா இருந்தா வேலை எங்கேயும் எப்பவும் கிடைக்கும்.
அப்படியே எட்டி உதச்சேன்னு வச்சுக்க, குடல் வாய் வழியா வந்துரும். யார பார்த்து சர்வர் வேலை பார்க்க சொல்ற? We are educated people, you know.
நீங்க என்ன அடிச்சாலும் பரவாயில்ல, நீங்க பட்டப்படிப்பு படிச்சது பண்பையும் அறிவையும் வளர்க்கத்தான், பணம் சம்பாதிக்கல. செய்யற தொழில் எதுவுமே கேவலம் இல்ல.
ஏண்டா டேய், கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டியா நீ? ஹோட்டல் வேலையை பத்தி எங்கிட்ட பேசுறியா?
ம்,
லட்டுக்கு சாம்பாரும் கேசரிக்கு வெங்காய சட்னி கேட்டவங்க தான்டா அவங்க. அது வரைக்கும் நான் பார்த்துட்டேன். இந்த பார், எங்க தகுதிக்கும் தராதரத்துக்கும் இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ ஒரு லட்சாதிபதியாவோ ஒரு கோடீஸ்வரனோ வருவான்.
அப்ப நாங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டுவோம். அப்ப நீ சர்வரா வேலைக்கு சேர்ந்து அந்த புனிதமான வேலையை செய்யி.
மச்சான், இவங்கிட்ட போய் லட்சியத்தை பத்தி பேசுறது தப்பு.
என்ன?
நம்ம நாயர் கடைக்கு போய் ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு தம்மை போட்டு யோசிப்போம், சூப்பர் ஐடியா வரும்.
நாயர் கடைன்னு உடனே எனக்கு ஐடியா வந்துருச்சு. பேசாம டூ வீலர் திருடி அதுல இருக்கிற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து வித்தா செம்ம மாலு. வண்டிக்கு மூணாயிரம் ரூபான்னு வச்சா கூட மாசம் பத்து வண்டி அடிச்சா போதும்.
நீ சொல்ற யோசனை சூப்பரா இருக்கு.
ஆ ஆ
அடுத்த மாசம் பத்தாம் தேதி சுப முகூர்த்த நாள், அன்னைக்கே நம்ம தொழிலை தொடங்குறோம்.
ஆ
தொழில் மட்டும் பரபரப்பா போச்சு, எண்ணி ரெண்டே வருஷத்துல நம்ம லட்சாதிபதி.
ஆ என்னடா பராக் பார்த்துட்டு இருக்கிற?
ஆ
இதெல்லாம் எடுத்து மடிச்சு வச்சுட்டு கிச்சன்ல போய் சமையல் வேலையை பாரு. நாங்க புது தொழிலுக்கு வேண்டிய ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம்.
வட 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 வடா.
வர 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 அம்மா.
அப்பா.
ஏன் சிரிக்கிற? நான் அவங்கள நல்ல வழியில கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன். அது தப்பா?
தப்பு இல்ல மூசா.
நீ அவங்க நல்லா இருக்க உதவ கூடாதா?
என்ன மதிக்கிறவங்களை நான் காப்பாத்துவேன். அவங்கள லட்சாதிபதியாக்க ஏற்கனவே ரெண்டு பேர் பிறந்து வளர்ந்திருக்காங்க.
யார் அவங்க?
அத நான் சொல்ல மாட்டேன். சஸ்பென்ஸ்.